Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
நல்ல சமாரியன் இயேசு என்னை தேடி வந்தார்.
வாரம் ஒரு குறுஞ்செய்தி தலைப்பிலே இந்த நாளுமாக மன்னர் நேபுகாத்நேசார் ஏன் 7 ஆண்டுகள் புல்லை மேய்ந்தார் என்ற தலைப்பிலே நாம் இன்றைக்கு தியானிப்போம். வாசிக்கின்றோம். தானியேல் புத்தகத்திலே 3ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்திலே அங்கே நேபுகாத்நேசார் மன்னர் சொல்லுவதை வாசிக்கும். ஆதலால் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுடைய தேவனுக்கு விரோதமாக தூஷண வார்த்தையை சொல்லுகிற எந்த ஜனத்தானும் எந்த ஜாதியானும் எந்த பாஷைக்காரனும் துண்டித்துப் போடப்படுவான். அவன் வீடு எருக்களமாக்கப்படும் என்று என்னாலே தீர்மானிக்கப்படுகிறது. இவ்விதமாக ரட்சிக்கத்தக்க தேவன் வேறு ஒருவரும் இல்லை என்று சொல்கிறார். உங்களுக்கு எல்லாரும் தெரியும், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை தீயில் போட்டு எரிக்க வேண்டும் என்று தள்ளிவிடுகிறார். அவனை தூக்கி கொண்டு போனவர்கள் தான் எரிந்து போய்விடுகிறார். ஆனால் உள்ளே 4 பேர் உலாவுவதை மன்னன் பார்க்கிறான். நான்காவது ஆள் தேவதூதர் போல இருப்பதையும் பார்க்கிறான். அவனை வெளியே வர சொல்லி தலையை மோந்து பார்க்கிறான். முடி எதுவும் கருகவில்லை என்று பார்த்து ஏதோ ஒரு அற்புத சக்தி இவரிடத்தில் இருப்பதை அறிந்து இவர்கள் வணங்குகிற தேவன் தான் உண்மையான தேவன் என்றும், அந்த தேவனை தூஷிப்பவர்களுக்கு என்ன தண்டனை என்றும், அந்த தேவனை ஒத்த தேவன் யாரும் இல்லை என்றும் இங்கே அவன் அறிக்கையிடுகிறான். ஒரு விசுவாசத்தோடு அறிக்கையிடுகிறான். அப்பொழுது தேவன் இவனுக்கு தான் உண்மையுள்ள தேவன் யார் என்று அறிமுகப்படுத்தியிருக்கிறான். இவன் பாபிலோன் தேசத்து மன்னனாக இருந்தாலும் விக்கிரக ஆராதனைக்குள் இருந்தாலும் அந்த காலத்தில் பாபிலோன் ராஜ்யமானது உலகெங்கும் கொடிகட்டி பறந்த ஒரு ராஜ்யம். அந்த ராஜ்யத்தின் மன்னனை மணந்திருப்பதற்கென்று ஆண்டவர் இந்த காரியத்தை அங்கே செய்து காட்டுகிறார். அவனும் ஏற்றுக்கொள்கிறான். இதற்கு விரோதமாக யாரும் செய்யக்கூடாது என்று ஏற்றுக்கொள்கிறான். ஏற்றுக்கொள்கிற அவனே மீண்டும் நான் தானியேல் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே அவர் சொல்கிறார். 2ஆம் வசனம் 3ஆம் வசனத்தை, உன்னதமான தேவனின் இடத்திலே செய்த அடையாளங்களையும் அற்புதங்களையும் பிரசித்தப்படுத்தி எனக்கு நன்மையாய் கண்டது. அவருடைய அடையாளங்கள் எவ்வளவு மகத்துவம், அவருடைய அற்புதங்கள் எவ்வளவு வல்லமையாக இருக்கிறது. அவருடைய ராஜ்யம் நித்திய ராஜ்யம், அவருடைய ஆளுகை தலைமுறை தலைமுறையாக நிற்கும் என்று ஆண்டவரை பற்றி புகழ்ந்து பாடுகிறார். இந்த 3ஆம் அதிகாரத்துக்கு 4வது வரைக்கும் ஏறக்குறைய 30 வருடங்கள் இடைவெளியாகிறது. இந்த நேரத்தில் ஆண்டவர் அவனுக்கு ஒரு தரிசனத்தை காட்டுகிறார். ஒரு பெரிய மரம், வளர்ந்து போன மரம், நல்ல கிளைகள், மரங்கள், இலைகள், கனிகள் உள்ள மரங்களை காண்பிக்கிறார். வேறு நல்லா ஊன்றி இருப்பதை காண்பிக்கிறார். அந்த கனவிலே இந்த கொப்புகளை கிளைகளை எல்லாம் வெட்டி போடுங்கள் என்று சொல்லி வேரை மட்டும் விட்டு வையுங்கள், அதை சங்கிலியால் கட்டி வையுங்கள், அது பனியில் நனையட்டும், இதனிடையே எந்த பறவைகளும் எந்த மிருகங்களும் அடைக்கலம் இருக்க வேண்டாம் என்று வேதத்தின் வார்த்தை வழியாக ஒரு சத்தம் அவனுக்கு கேட்பதை கேட்டு இதை குறித்து பாபிலோனுடைய குறி சொல்லுவரிடத்திலே எல்லாம் விசாரிக்கிறான். யாருக்கும் அது பதில் சொல்ல முடியாமல் கடைசியில் தானியேலை கேட்கும்போது தானியேலுக்கு சரியான விளக்கத்தை கொடுக்கிறார்.
என்ன விளக்கம் கொடுக்கிறார்? இந்த மரம் நீர்தான். ஓங்கி உயர்ந்து விழுந்த பல விருட்சங்களை கொண்டு பல மிருகங்களும் பறவைகளும் தங்குவதற்குள் ஏதுவான இடம் நீர்தான். பல ராஜ்யங்களும் பல மனிதர்களும் உம்முடைய அடைக்கலத்தில் இருப்பது அதை நிம்மைத்தான் குறிக்கிறது. அதன் கிளைகளை வெட்டி போடுங்கள் என்று சொன்ன உடனே உமக்கு மேலே உள்ள எல்லா கிளைகளும் வெட்டி போடப்பட்டு உமது அடிமரம் மட்டுமன்றால் உங்களுடைய ராஜ்யம் மட்டும் இருக்கும். ஆனால் அதனுடைய எல்லா நன்மைகள் எல்லாம் அதை விட்டு விலகி போயிடும். அதில் அடைக்கலம் போகிற எல்லோரும் அதை விட்டு விலகி போயிடார். உம்மால் யாருக்கும் அடைக்கலம் போக முடியாது. எவ்வாறு இந்த அடிமரம் கட்டப்பட்டு பனியிலும் மழையிலும் மிருகத்தை போல் நடந்ததோ அதுபோல நீரும் ஒரு மிருகமாக மாறி புல்களை மேய்ந்து கொண்டிருப்பீர்கள். இதற்கு 7 வருட காலம் என்று அதில் கொடுக்கப்பட்டிருக்க என்று சொல்லுகிறார். இதை அறிந்த நேபுகாத்நேசார் மன்னன் ஏன் அவனுக்கு ஆண்டவர் உணர்த்தி இருக்கிறார் இப்படி நடக்கும். மாதம் சென்ற பின்பு ராஜா பாபிலோன் ராஜ்யத்தில் அரண்மனை உலாவிக் கொண்டிருந்தார். இது என் வல்லமையின் பராக்கிரமத்தால் என் மகிமை பிரதாபத்துக்கென்று ராஜ்யத்துக்கு அரண்மனையாக நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்னான். இங்கே ஒரு பெருமையான காரியம். ஆண்டவரை பற்றி அறிந்தவன் அவன் உண்மையிலே கிறிஸ்தவன் கிடையாது, இஸ்ரேல் மக்களும் கிடையாது, யூதனும் கிடையாது. ஆனால் தேவனுடைய வல்லமை பற்றி அறிந்து ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை அவனுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் நான் கட்டிய பாபிலோன் எவ்வளவு மகத்துவமானது, எவ்வளவு மாட்சிமையானது, தன் பெருமையை பற்றி பேசுகிறார். பேசின உடனே அவனுக்கு 12 மாதம் நேரம் கொடுக்கப்பட்டது. அதற்குள் அவன் மனம் திரும்பாமல் இருந்தால் ஆர்த்தி ராஜாவின் வாயில் இருக்கும்போதே வானத்திலிருந்து சத்தம் உண்டாகி ராஜாவாகிய நேபுகாத்நேசரே ராஜ்யபாரம் உன்னை விட்டு விலகியது என்று சொல்லி அவன் எல்லாவற்றையும் இழந்து போய் அவன் அந்நேரமே மாடுகளைப் போல புல்லை மேய ஆரம்பித்தான் என்று அவன் வார்த்தைக்கு அந்நேரமே இந்த வார்த்தை நேபுகாத்நேசரை நிறைவேறிட்டு அவன் மனுஷனிடத்தில் தள்ளப்பட்டு மாடுகளைப் போல புல்லை மேய்ந்தான். அவருடைய தலைமைகள் கழுகு சிறகுகளைப் போலவும் அவருடைய நகங்கள் பட்சிகளுடைய நகங்களைப் போலவும் வளர் மட்டும் அவன் சரீரம் ஆகாயத்து பனியிலே நனைந்திருந்தன. எனவே ஆண்டவராகிய கர்த்தர் இந்த வேளையிலுமாக தெளிவாக அவனுக்கு சொன்ன வார்த்தைகளை தேவன் நிறைவேற்றி காட்டுகிறார். ஏனெனில் பெருமை. நம்மிடத்தில் எத்தனையோ பாவங்கள் உண்டு. பாவங்கள் எல்லாம் பெரிய பாவம், திருடுவது, கொலை செய்வது, கொள்ளையடிப்பது என்றெல்லாம் நாம் நினைத்துக் கொண்டிருக்கோம். ஆனால் தேவன் அருவருக்கும் முதல் பாவம்ன்றது இந்த பெருமை என்பது. 7 ஆண்டுகள் சென்ற பின்பு, அந்த நாட்கள் சென்ற பின்பு நேபுகாத்நேசராகிய நான் என் கண்களை வானத்துக்கு ஏறெடுத்தேன். அப்பொழுதுதான் தேவனை நோக்கி பார்க்கிறேன். ஏறெடுத்த பின் என் புத்தி எனக்கு திரும்பி வந்தது. அப்பொழுது நான் உன்னதமானவரை ஸ்தோத்தரித்து என்றைக்கும் ஜீவிக்கிறவரை புகழ்ந்து மகிமைப்படுத்தினேன். அவருடைய கர்த்தத்துவமே நித்திய கர்த்தத்துவம், அவருடைய ராஜ்யமே தலைமுறை தலைவர் இருக்கும் என்று சொல்லி தன் பழைய வாழ்க்கைக்கு மீண்டும் திரும்பி வருகிறார். கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இது ஏதோ நேபுகாத்நேசாருக்காக சொல்லப்பட்ட வார்த்தைகள் அல்ல. நீங்களும் நானும் பரம்பரை கிறிஸ்தவர்கள், பாரம்பரிய கிறிஸ்தவர்கள், தோமையார் கிறிஸ்தவர்கள், நாங்கள் தான் உண்மையான திருச்சபை, மற்றவர்களால் திருச்சபை என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறோமே. இந்த பெருமை எங்கேருந்து வந்தது? இந்த பெருமையைத்தான் ஆண்டவர் எதிர்த்து நிற்கிறார். பிசாசாலும் ஆதித்தூதராக இருந்த லூசிபர் தண்டிக்கப்பட்டது காரியம் திருட்டு அல்ல, பொய் அல்ல, விபச்சாரம் அல்ல, கொலை அல்ல, கற்பழிப்பு அல்ல, அவன் கொண்ட பெருமை. இன்றைக்கு நாமெல்லாம் மற்ற பாவங்கள் எல்லாம் பெரிது என்று எண்ணி பெருமையை பெருசாகவே நினைக்கிறது. நான் தான் அந்த பங்குல பெரியவன், நான் தான் பாடகர் குழு தலைவன், நான் தான் வின்சென்ட் பால் தலைவன், நான் தான் மரியான் சிற தலைவன், நான் தான் இந்த கோயிலில் மூப்பர், நான் தான் பங்கு பேரவை செயலர், நான் தான் எல்லாத்துக்கும் உள்ளது, நான் தான் தேர் சப்பரம்னா ரெடி பண்ணேன், என்னை கேட்காம இந்த ஊரில் எதுவுமே நடக்காது. இப்படியெல்லாம் பெருமை பாராட்டுவர்களை பார்த்து தான் ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறார். நேபுகாத்நேசாரை போல நான் கட்டின வீடு, நான் கட்டின ஆலயம், நான் வாங்கிய கார், நான் வாங்கிய நிலம், நான் சேர்த்த சொத்து நான் அல்ல, கர்த்தர் கொடுத்த ஐஸ்வர்யம் என்று சொல்ல பழகிக்கொள்ளும், கர்த்தர் கொடுத்த ஈவு என்று சொல்லி பழகிக்கொள்ளும், கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம் என்று சொல்லி பழகும். இதெல்லாம் சொல்ல நான் என்று எங்கெல்லாம் பெருமை பாராட்டுமோ தேவன் எதிர்த்திருக்கிறார். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்திருக்கிறார் என்பதை இந்த வார்த்தை மூலமாக நெபுகாத்நேசார் மூலமாக மன்னர் ஆண்டவர் நமக்கு கற்பிக்கிறார். அவர் ஆண்டவரை அறியாதவர், பிற இனத்தை தெய்வங்களை வழிபட்டுக் கொண்டது. அவரையே ஆண்டவர் இப்படி தண்டித்தால், ஆதி பெற்றோர் இருந்து வழி வழியாக ஆண்டவரை ஆராதனை செய்து கொண்டு வரும்னா பெருமை என்ற வலையில் விழுந்தால் எப்படி ஆண்டவர் தண்டிப்பார் என்பதை உணர்ந்து இந்த நாள் மனம் திரும்புவோம். ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதம், பிள்ளைகள் கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம், வீடும் ஆஸ்தியும் சொத்தும் பரம்பரை சொத்து என்பதை அறிந்து எல்லாம் தேவனுடைய ஆசீர்வாதம் என்று அறிந்து தேவனை மகிமைப்படுத்துவதாக நாளே நாம் மாறுவோம். இயேசுக்கு புகழ், இயேசுக்கு நன்றி. மீண்டும் ஒரு குறுஞ்செய்தியிலே அடுத்த வாரம் உங்களை சந்திப்போம். Praise the Lord.